சொல்லல, இது ஒரு ஆய்வு.
தப்பு தான், ஆய்வுல தப்பு வரலாம், விரும்பினா எடுத்துக்கிறங்க, விரும்பாட்டி விட்டு போங்க, விரும்புனா எடுத்துக்கிறங்க, விரும்பாட்டி விட்டுட்டு போங்கிற ஒரு நிலையில உள்ளத உட்கார்ந்துட்டு ஓதுனா நன்மை கிடைக்குமா? எப்படி பாயிண்ட்? அதான் அதுல இருக்கிறது அவரே சொல்றாரு, தப்பு இருக்கலாம்ங்கிறாரு, தப்பான கருத்து இருக்கலாங்கிறாரு. அப்ப விரும்புனா எடுத்துக்கிறங்க, விரும்புனா விட்டுட்டு போங்க, ஒரு ஆய்வுல ஏற்பட்ட ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, தலைமை தாங்கினவர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு,
அல்லாஹ் தஆலாவை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயர்ந்தவங்க என்று குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆனா ஹபீபுல்லாஹ் முன்னாடி அந்த எல்லாருடைய நேர்வழியை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவங்களோட எல்லாம் நேர்வழி ரசூலுல்லாஹ் இருக்கணும். அதை பயன்படுத்தலாம். குர்ஆன் ஹதீஸுக்கு மாறுபடாத இடங்களில் இதை பயன்படுத்தலாம்.
அது வந்து குர்ஆனுக்கு மாற்றம் இல்லாட்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான், குர்ஆனுக்கு மாற்றமா இருக்கிறத மட்டும் விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அவர் இன்னொருத்தருக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுறாரு. எப்படி பார்த்தாலும் இது குர்ஆன், இந்த, இந்த பேசிக் குர்ஆனுக்கு மாற்றம். இந்த அமீர் ஃபக்கீர் வேண்டாம், குர்ஆனுக்கு மாற்றம் இல்லாம இருக்கலாம், அது கூட மாற்றம் தான். அமீரா இருக்கிறவன் வந்து தக்வா உள்ளவனா இருந்து ஃபக்கீரா இருக்கிறவன் வந்து தக்வா இல்லாதவனா இருந்தா அப்ப அமீர் வசந்து போயிடுவார். இந்த அமீர் ஃபக்கீருங்கிறதுல கூட அந்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கையை வச்சுக்கிட்டு ஃபக்கீர் வசந்தவர் அமீர் தாழ்ந்தவர் சொன்னதால் சரியா? அதுவும் சரியில்லை. காசு பணத்தை வச்சியோ அதிகாரம் அதிகாரம் இல்லைங்கிறத வச்சியோ உயர்வும் கற்பிக்க முடியாது, தாழ்வும் கற்பிக்க முடியாது. அப்ப அமீர் பக்கீருங்கிறத வச்சுக்கிட்டு உயர்வு தாழ்வு கற்பிக்கிறீங்களா எழுத்த வச்சுக்கிட்டு, இது சரியான்னு கேட்டா விரும்பினா எடுத்துக்கிறங்க, விரும்பாட்டி விட்டு போங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மௌலுது என்பது அந்த லட்சணத்துக்கு வந்து விட்டது. இந்த கேள்வி கேட்ட உடனே விரும்புனா எடுத்துக்கிறங்க, விரும்பாட்டி விட்டுட்டு போங்க, மனுஷனுடைய ஆய்வுல தப்பு வரலாம், இப்ப அதனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவரு ஆர்குமெண்ட் பண்றாரு. அப்ப இதுல என்ன தெரிஞ்சு போச்சு? பேசிக்கான கேள்விக்கு வந்துட்டாங்க. மௌலுதுகள் ஓதுவது குப்பை இருக்குது, குப்பை இருக்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஒண்ணு கூட தப்பு இல்லைன்னு தான் அவங்க ஆர்குமெண்ட் தலைப்பு. இந்த ஒண்ணு தப்பு தான் சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஆய்வுல தப்பு இருந்தா விட்டுட்டு போங்கிறாரு. ரெண்டாவது, இதை ஓதுறதுனால நன்மை இருக்கா? ஒருத்தன் கிறுக்குத்தனமா உளறி இருக்குன்னா அதை உட்கார்ந்து நம்மளும் சேர்ந்து உளறுனா நன்மை கிடைக்குமா? இதுதான் ஓதுறதுக்கு இந்த நன்மை கிடைக்கிற அளவுக்கு என்ன இருக்குது? ஒரு மேட்டரும் இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு அதுக்கு?